மக்களே, உன் மாப்பிள்ளையும் உங்க அண்ணனும் சேர்ந்து வாங்கின இடம் ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆமாம்மா, நல்ல இடமா இருக்கு பத்தியா? நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. எம்மா உனக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த இடத்த என் பேர்லயும் மைனி பேர்லயும் தான் எழுத போறாவோ. அப்படியே மக்களே, ரொம்ப சந்தோஷம். எம்மா மைனி என் மேல எவ்வளவு பாசமா இருக்காவ பத்தியா? நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலம்மா. ஆமாமாக்கா, என் மருமவ உன் மேல என்ன காடு பாசமா இருக்கா. என் மருமவ இப்படியாப்பட்ட பாசக்காரின்னு நான் இவ்வளவு நாளும் தெரியாமல இருந்தேன். ஆமாம்மா, நானும் மைனி இவ்வளவு நாளா நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காவோன்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காவோன்னு. இப்படியாப்பட்ட மைனி கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேம்மா. ஆமாட்டி, நானும் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன் அவள. இப்படி ஒரே நாள்ல நல்ல மருமவான்னு பேர் எடுத்துட்டாள. உன் மேல அவ எவ்வளவு பாசமா இருந்திருந்தான்னா உனக்கும் இடம் வாங்கி தரணும்னு அவ யோசிச்சிருக்கா. ஆமாம்மா, நாம ரெண்டு பேரும் இவ்வளவு நாளா மைனிய பத்தி தப்பு கணக்கு தான் போட்டுக்கிட்டு இருந்திருக்கோம். ஆமாமாக்கா, இப்பதானே என் மருமகளை பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். chinna ponnu பாத்தியா, உன் மாமியாரும் உன் சம்மந்திகாரியும் உன்னை பத்தி ஒரே புகழ்ந்து தள்ளிட்டேலாம் இருக்காவோ.
ஆமாக்கா, புகழ்ந்துகிட்டு இருக்கா ஒரு ரெண்டு பேரும், பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் என்ன பத்தி எவ்வளவு பெருமையா பேசிக்கிட்டு இருக்காவுக்கா, எனக்கு அப்படியே புல்லரிக்குது.
பாத்து, ஆடு மாடு வந்து புல்லெல்லாம் மேய்ஞ்சிர போகுது. chinna ponnu, ஆனாலும் நீ பரவாயில்ல, உன் சம்மந்திகாரிக்கு இடமெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கியே.
ஏக்கா நீங்க வேற, நானும் எங்க வீட்டுக்காரரும் சேர்த்து வச்சிருந்த பைசால ஒரு இடத்த வாங்கலாம்னு தான் இருந்தோம். நாங்க போய் இடத்த வாங்கலாம்னு தான்க்கா இருந்தோம். ஆனா ஏற்கனவே எங்க வீட்டுல பெரிய தகராறெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சுல, அந்த சமயமா பார்த்து நாங்க போய் வாங்க போயிருந்தோம்னு வச்சுடுங்க. அப்புறம் என்னவோ எங்க மாமியார் அவங்க மகன் சம்பாத்தியத்தை பூரா நான் என் கையில வாங்கி வச்சுக்கிட்டு நான் இடத்த வாங்கினேன்ல சொல்லுவாவோ. என்ன செய்யக்கா, கையில பைசா இருந்தும் நிம்மதியா ஒரு பொருளை வாங்க கழியல. அதனாலதான்க்கா நாங்க ரமேஷ் அண்ணன் கிட்ட போய் சொன்னோம். அந்த சமயமா பார்த்து ரமேஷ் அண்ணன் என்கிட்டயும் ரூபாய் இருக்குன்னு சொன்னாரா. அந்தால சரி ரெண்டு பேருக்கும் சேர்த்து போட்டு வாங்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். இப்ப பாருங்க, இப்ப நாங்களும் இடம் வாங்கின மாதிரி ஆச்சு, அவளும் வாங்கின மாதிரி ஆச்சு. இப்ப எங்க மாமியார் என்ன குறை சொல்ல மாட்டாவுல்லக்கா?
ஆமா chinna ponnu, மருமகளா இருந்து ஒரு 10 ரூபாய்க்கு பின்னூசி வாங்கினா கூட என்னமோ மவன் சொத்தை எல்லாம் நம்ம அழிச்சிட்ட மாதிரி தான் பேசுவாவோ. அதே மகளா இருந்து என்ன பொருளை வாங்கினாலும் என் மக புத்திசாலி, அதான் மாப்பிள்ளை கிட்ட இருந்து ரூபாயை வாங்கி எல்லா பொருளையும் வாங்கியிருக்காவோன்னு பெருமையா சொல்லுவாவோ.
ஆமாக்கா, என்ன செய்ய, நம்ம தலையில அந்த மாதிரி எழுதி இருக்குல்ல.
மருமகளா இருந்தா எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் இருந்தாகணும். சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும் chinna ponnu, கையில ரொம்ப நேரமா வச்சுக்கிட்டு இருக்கல்ல, போய் உங்க மாமியார்கிட்டையும் உன் சம்மந்திக்கிட்டையும் கொண்டு போய் கொடு.
ஏக்கா உங்களையும் சாப்பிட சொன்னேன், நீங்க எனக்கா சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டியோ.
chinna ponnu, நான் ஒண்ணு குத்தம் சொல்லல, நானே வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு தான் வந்தேன். அதுக்கு இல்ல, சூடு ஆறதுக்குள்ள அங்க உங்க மாமியார்கிட்டையும் சம்மந்திக்கிட்டையும் கொண்டு போய் கொடு. அப்பதானே அவங்க ரெண்டு பேருக்கும் மனசு குளிந்தாப்புல இருக்கும்.
சரிக்கா. ஏத்தே மேனகா, மேனகா, உனக்கு பிடிச்ச மசால் தோசை சுட்டு கொண்டு வந்திருக்கேன், இந்தா சாப்பிடு.
வாங்க மைனி. சரி மைனி.
ஏத்தே உங்களுக்கு பிடிச்ச உளுந்து வடையும் சுட்டு கொண்டு வந்திருக்கேன் தே, இந்தாங்க சாப்பிடுங்க.
சரி மருமோள. மருமோள, உளுந்த வடையா?
ஏத்தே இது உளுந்த வடை தான், ஆனா கீழே உளுந்த வடை இல்ல.
மைனி, உங்களுக்கு எப்பவுமே குசும்புதான்.
ஏ மேனகா, உண்மைதானே சொன்னேன், இதெல்லாம் கீழே உளுந்த வடை இல்ல, உளுந்த வடைன்னு சொன்னேன்.
மைனி, உங்களை பத்தி நான் இவ்வளவு நாளா தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் மைனி. நீங்க என் மேல எவ்வளவு பாசமா இருக்குதியே. ஆமா மருமகளே, நானும் இவ்வளவு நாளா உன்னை பத்தி புரிஞ்சுக்கிடவே இல்ல. நீ என் மவ மேல என்ன பாசமா இருக்கா.
இதே ரெண்டு பேரும் இப்படி கிடந்து கதறாதியோ, அப்புறம் அவ்வளவு கண்ணீரும் வடையிலையும் தோசையிலையும் உளுந்து உப்பு அதிகமாயிரும். அப்புறம் என் மைனிகாரி தோசையிலையும் சட்னிலையும் உப்பள்ளி போட்டுட்டா அப்புறம் வடையிலையும் உப்பள்ளி போட்டு சுட்டு கொண்டு வந்திருக்கான்னு என் மேல குறை சொல்லக்கூடாது பாத்துடுங்க.
மருமகளே, அப்படி இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு குறை சொல்லிடுவோமாக்கும்.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டியே, அதை விட பயங்கரமெல்லாம் சொல்லுவிய.
போங்க மைனி, உங்களோட குசும்பு தான்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும், சாப்பிடுங்க.
chinna ponnu, காலையிலேயே ரவா உப்புமாலாம் செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தா.
ஆமாக்கா, நாளைக்கு வேற எங்க வீட்டுக்காரருக்கு ஆபீஸ் லீவா, அப்போ வடையை சுட்டு இந்த மாதிரி மசாலா தோசை சுடலாம்னு இருந்தேன். ஏக்கா நான் இன்னைக்கு செய்யாம நாளைக்கு இந்த மசாலா தோசையும் வடையும் சுட்டுருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, எங்க மாமியார் என்னை பத்தி குறை சொல்லுவாவல்ல. என் மவ மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவ விதவிதமா சாப்பாடு எல்லாம் செஞ்சு சாப்பிடுதா, பண்டம் பலகாரம் எல்லாம் செஞ்சு சாப்பிடுதான்னு சொல்லுவாவோ. அதுக்குதான்க்கா பேசாம இன்னைக்கே சுட்டு கொடுத்துட்டோம்னா ரெண்டு பேருக்கும் வாயை அடைச்சிடலாம் பத்தியலா, அதுக்குதான்.
ஆமா chinna ponnu, நீ சொல்லதும் சரிதான். தினமும் இட்லி தோசை தானே திங்கும், சரி ஒரு நாளாவது இடியாப்பம் புட்டுன்னு செஞ்சு திங்கலாம்னு பார்த்தா அதுக்கும் கிடையாதுல்ல.
ஆமாக்கா, நிம்மதியா ஒரு பலகாரம் செஞ்சு திங்க முடியுதா? எதுக்கு இவங்க வாயால ஏச்சையும் வாங்கிக்கிட்டு நம்ம தின்னுபிட்டு வயித்தால போயிட்டுனா அப்புறம் அது வேற பிரச்சனை இல்லக்கா.
chinna ponnu chinna ponnu, என்னமெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமாக்கா, ஒரு வீட்டுக்கு மருமகளா வந்துட்டோம்னா எல்லாரோட ஏச்சுக்கும் பேச்சையும் நம்ம சமாளிச்சு தானே ஆகணும்.
ஏ அப்பா, மசாலா தோசை என்ன டேஸ்டா இருக்கு. ஏம்மா, நான் மாமியார் வீட்டுக்கு கிளம்பும் போதெல்லாம் நீ தினமும் எனக்கு பிடிச்ச சமையல் எல்லாம் செஞ்சு தருவா. ஆமா, இப்ப பாத்தியம்மா, மைனி எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தந்திருக்காவோ. பாசத்துல அப்படியே ஒன்னையே மிஞ்சிட்டாவோமா. chinna ponnu, புகழ்ச்சி ஆறால பெருக்கெடுத்து ஓடுது.
ஆமாக்கா, வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இங்கிருந்து கிளம்பிடுவோம், வாங்க போவோம்.
ஆமா, உன் சம்மந்திகாரிக்கு இன்னும் நிறைய பொருள் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னால, அதெல்லாம் கொடுக்கலையா?
அட ஆமா, மறந்தே போயிட்டேன் பாத்தியலா. டட்டடாயிங்.
chinna ponnu, பையெல்லாம் பெருசா இருக்க.
ஆமாக்கா, எல்லாம் என் மேனுக்காக நான் பண்ணின ஷாப்பிங், அதான் பை பெருசா இருக்கு.
சரி அம்மா, உன் மேனு கிட்ட கொண்டு போய் கூடு.
மேனகா, இந்த மேனகா வாங்கிக்க.
மைனி. என்ன மைனி, கட்டப்பையில அச்சு முறுக்கு அதிரசம் சீடை பலகாரம்னு வாங்கிட்டு வந்திருக்கேடா? எங்க அம்மையும் எனக்கு பிடிச்ச பலகாரம் எல்லாம் வாங்கி வச்சிருக்காவ மைனி.
மேனகா, கட்டப்பையில பலகாரம்லாம் எதுவும் இல்ல, எல்லாம் உனக்கு பிடிச்சதுதான், வாங்கி பாரு.
வாவ் மக்களே, கட்டப்பையில என்ன மக்கா இருக்கு? எம்மா, பைய நிறைய எல்லாம் புது Dress. என்னது புது Dress? ஆமாம்மா, மைனி எனக்காக வாங்கி தந்திருக்காவோ. பரவாயில்லையே, என் மருமவ என் மவ மேல என்ன அக்கறையா இருக்கா. என்ன மைனி இதெல்லாம் பை நிறைய துணியா இருக்கு?
ஆமா மேனகா, எல்லாம் புது ட்ரெஸ் தான், உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். இங்க பாரு மேனகா, நீ எதுவும் நினைக்காத, இதெல்லாம் என்னோட கடமை, நான் தான் உனக்கு செஞ்சாகணும்.
உங்களை மாதிரி மைனி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
சரி சரி, அழுகையெல்லாம் நிப்பாட்டு, புது ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக்கிற போற. உனக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருக்கான்னு பாரு மேனகா.
சரி மைனி. எம்மா பாருமா, இதுல சாரி, நைட்டி, அப்புறம் லாங் கவுன் எல்லாம் இருக்குமா. இப்படியே பேசிக்கிட்டே இருக்காத மக்கா, போய் இந்த Dress எல்லாம் உடுத்திட்டு பாப்போம் நல்லா இருக்கான்னு. சரிம்மா.
என்னக்கா எங்க மாமியார் அப்படியே சிலை கணக்கா உட்கார்ந்துருக்காவோ?
ஆமா chinna ponnu, உங்க மாமியாரு உன் பாசத்துல மயங்கி அப்படியே சில கணக்கா உட்கார்ந்திருக்காவோ.
வீட்டுக்கு வரப்பட்ட யாராவது சிலைன்னு நினைச்சுக்கிட்டு மாலையை போட்டுட்டு போயிட போறாவோ?
அதுவும் சரிதான். எம்மா, இந்த Dress எனக்கு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுமா. chinna ponnu, அங்க பாரு உன் சம்மந்திகாரிய. யாத்தாடி, என் மவ அப்படியே தேவதை மாதிரில இருக்கா. எம்மா, எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஆமாமாக்கா, இந்த Dress உனக்கு என்ன அளவோல இருக்கு தெரியுமா? மைனி, இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. chinna ponnu, உன் செலக்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்க. சாரி ரொம்ப அழகா இருக்கு.
ஏக்கா எப்பவுமே என் செலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும்க்கா, உங்களுக்கு தான் தெரியும்ல.
அத பார்த்தாலே தெரியுதே. எம்மா, இந்த பட்டு சாரி நல்லா இருக்கா? ஆமா, என் மவளுக்கு இந்த பட்டு சாரி என்ன அளவோல இருக்கு. chinna ponnu, உங்க வீட்டு செவுரு கலருக்கு ஏத்த மாதிரி கரெக்டா மேட்சிங்கா எடுத்திருக்கியே.
அட ஆமா, அப்படிதான் இருக்கு.
எம்மா பாத்தியம்மா, வெயிலுக்கு ஏத்த மாதிரி நல்ல காட்டன் நைட்டி. ஏ சூப்பரா இருக்கு மக்கா. உனக்கு எந்த Dress உடுத்தினாலும் நீ அழகு போல தேவதை மாதிரில இருப்ப.
ஆமா ஆமா, மகா அப்படியே தேவதை மாதிரி தான் இருக்கா.
முதுகுல அப்படியே ரெண்டு ரெக்கையை மட்டும் கெட்டி விடணும். எம்மா அங்க பாரு, எனக்கு பிடிச்ச நீல கலர் நைட்டி. எல்லா Dressum உனக்கு ரொம்ப அழகா இருக்கு மக்கா. மைனி, இந்த காட்டன் சாரி ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப வெயிலா இருக்கலாம் மேனகா, அதனாலதான் உனக்கு காட்டன் சாரியும் வாங்கிட்டு வந்த மத்துக்க.
ரொம்ப thanks மைனி. என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்குதிய. எனக்காக ஒவ்வொரு துணியும் பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கீங்க. எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு மைனி.
பரவாயில்ல மேனகா, அதான் நான் முதல்ல சொன்னோம்ல, உனக்காக நான் தானே செய்யணும். இது அந்த கட்டப்பையில உங்களுக்காக ஒரு காட்டன் சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
என்ன மருமோளே, எனக்கும் சாரி வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஆமாத்தே, வெயில் ரொம்ப கடும் வெயிலா இருக்கு, அதான் உங்களுக்கும் ஒரு காட்டன் சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன். போய் அதையும் நீங்க உடுத்திட்டு வாங்க.
சரி மருமோளே. chinna ponnu பரவாயில்லையே, அப்படியே கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட இருக்கியே.
ஆமாக்கா, எங்க மாமியாருக்கும் ஐஸ் வச்சாதானே வேலை நடக்கும்.
chinna ponnu அங்க பாரு, உங்க மாமியார் வந்துட்டாவோ.
எத்தே நீங்களா? யாத்தாடி, ரெண்டு பேரையும் பார்க்கும்போது அப்படியே அக்கா தங்கச்சி மாதிரிலாம் இருக்கியோ.
மைனி, அப்படின்னு எனக்கு என்ன 60 வயசுதான் சொல்லுவியே?
அப்படி இல்ல மேனகா, நான் அதை சொல்லல, ரெண்டு பேருக்கும் சாரி ரொம்ப நல்லா இருக்கு, அப்படியே அக்கா தங்கச்சி மாதிரியே இருக்கியோ அதான் சொன்னேன்.
அப்படி சொல்லாதே மைனி. எனக்கே இப்பதான் 25 முடிஞ்சு 26 நடந்துகிட்டு இருக்கு. நீங்க என்னடான்னா எங்க அம்மாவுக்கு நான் தங்கச்சி மாதிரி இருக்கேன்னு சொல்லுதியே. அப்படி ஒண்ணு உன் மைனிக்காரி சொல்லலடி, எனக்கு தான் வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுதா. அப்படிதானே மருமோளே?
ஆமாத்தே, நீங்க தான் நான் சொன்ன பாயிண்ட கரெக்டா பிடிச்சிருக்கியோ.
மருமோளே, இந்த காட்டன் சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பத்துக்கா. இந்த வெயில் காலத்துக்கு காட்டன் சாரி உடுத்தினாதான் அளவோல இருக்கும்.
இது உங்களுக்கு தான் இந்த சாரி, பத்திரமா பீரோல மடிச்சு வச்சுக்கிடுங்க.
சரி மருமோளே. மைனி, இந்த Dress உங்களோடதுல?
ஆமா மேனகா, இது என்னோட Dress தான், ஒரே ஒரு நேரம் தான் உடுத்துன பத்துக்க. இந்த Dress உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல,
ஆமா மைனி, இந்த Dress எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனாலதான் இதையும் மடிச்சு அந்த கட்டப்பையிலே வச்சிருந்த பத்துக்க. இதையும் நீயே வச்சுக்கோ.
சரி மைனி. எம்மா, எனக்கு உண்மையிலேயே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? மைனி இவ்வளவு பாசமா இருப்பாவோன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலம்மா. ஆமாடி, உனக்கும் எனக்கும் புது துணியெல்லாம் வாங்கி கொடுத்து என் மருமவ அசத்தி விட்டாள. ஏ chinna ponnu, இந்த Dress போன பொங்கலுக்கு வாங்கினது தானே? உனக்கு ரொம்ப பிடிச்சு போயில இந்த Dress வாங்கின?
ஆமாக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்ச Dress தான்.
அப்புறம் என்னத்துக்கு அதை போய் உன் சம்மந்திக்காரிட்ட கொடுத்துருக்க? அவளுக்கு தான் சுடிதாரு, சேலை, அப்புறம் நைட்டின்லாம் வாங்கி கொடுத்துருக்கேல்ல.
ஏக்கா நீங்க வேற, அவளை பத்தி தெரிஞ்சேவா நீங்க இந்த கேள்வியை என்கிட்ட கேக்குதிய?
என்ன chinna ponnu?
ஏக்கா அவளை எப்படியோ நான் இன்னைக்கு தான் மாமியார் வீட்டுக்கு கிளப்பிக்கிட்டு இருக்கேன். மாமியார் வீட்டுல போய் ஒரு மாசமாவது முழுசா அங்க இருக்காண்டாமாக்கா. அப்புறம் இன்னைக்கு காலையில போய்கிட்டே சாயங்காலம் திருப்பி ஓடியே வந்துருவா. மைனி எனக்கு அந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு, நான் இதை வச்சுட்டு போயிட்டேன் அப்படி இப்படின்னு வந்துருவாக்கா. அதனால தான் அவளுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் பேக் பண்ணி ஒரேடி அனுப்பிடலாம் பாத்தியாலா.
ஐயோ ஐயோ, உன் சம்மந்திகாரியோட ஒரே அக்க போறதா இருக்கு போ.
என்ன செய்யக்கா, சம்மந்திக்காரி வீட்டுல இருந்தா இதெல்லாம் அனுபவிச்சுதானே ஆவணும்.
chinna ponnu.
ஆ வாங்க.
என்ன chinna ponnu, என் தங்கச்சி கிளம்பிட்டாளா?
ஆமாங்க, உங்க தங்கச்சி கிளம்பி ரெடியா தான் இருக்கா. வண்டியை கூட்டிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா chinna ponnu, வண்டி எல்லாம் ரெடியா தான் இருக்கு. இனி கிளம்ப வேண்டியதான் பாக்கி. மேனகா, வண்டி எல்லாம் ரெடியா இருக்கு, கிளம்போமா?
சரினே. எம்மா, நான் போயிட்டு வரேன். சரி மக்கா, பாத்து போயிட்டு வா.
அண்ணா அழுதாச்சா? அட கடவுளே, இவளையே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கிளப்பி வச்சிருக்கேன். மாமியாக்காரி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்காவோ.
எம்மா அழாதம்மா. எப்படி மக்கா அழாம இருக்க? மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா?
பாத்து இலக்கா எங்க மாமியார என்னமோ மவளை இன்னைக்குதான் புதுசா கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்க மாதிரி தான் கதறிட்டு கிடக்காவோ.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது chinna ponnu. டக்குன்னு அலேக்கா தூக்கி வண்டியில ஏத்தி இவள, இல்லன்னு வச்சுக்க இங்கேயே டேரா போட்டுருவா.
ஆமாக்கா, நீங்க சொல்லுதான் சரி. இவளை அப்படியே அலையக்க தூக்கி வண்டியில போட்டு மாமியார் வீட்டுல கொண்டு இறக்கிற வேண்டியதான்.